கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதத்தின் பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை என்பது செவ்வாய் கிரகத்திற்குரிய நாள். இன்று ஆற்றல் மிகுந்த நாளாக இருக்கும். தன்னம்பிக்கையை அதிகரித்து தடைகளை கடந்து முன்னேற சிறந்த நாளாக அமையும். ஆனால் உடல் ஆரோக்கியம், கோபக்கட்டுப்பாடு ஆகியவற்றில் கவனம் செலுத்த வேண்டும். இப்போது பன்னிரண்டு ராசிகளுக்கும் பிப்ரவரி பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று எவ்வாறு இருக்கும் என்பதை பார்ப்போம். மேஷம் ராசி நண்பர்களே, நீங்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். தொழில், வியாபாரம், வேலை அனைத்திலும் உங்கள் திறமையை நிரூபிக்க முடியும். குடும்பத்தில் சிறிய பிரச்சினைகள் ஏற்பட்டாலும் அவற்றை எளிதில் சமாளிக்கலாம். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, அதிர்ஷ்ட எண் சூளைமுகி அம்மனை வழிபடவும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று அதிக வேகமாக எந்த முடிவும் எடுக்காதீர்கள். திட்டமிட்ட பணிகளில் சிறிய தடை ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, அதிர்ஷ்ட எண் ஆறு. அங்காரக ஸ்தோத்திரம் பாராயணம் செய்யுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, நீங்கள் புதிய சந்தர்ப்பங்களை எதிர்பார்க்கலாம். தொழிலில் முன்னேற்றம் காணலாம். நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சினைகள் தீரும். அதிர்ஷ்ட நிறம் பச்சை, அதிர்ஷ்ட எண் ஐந்து. முருகப்பெருமானுக்கு குங்குமாபிஷேகம் செய்யுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்று திடீர் செலவுகள் அதிகரிக்கலாம். வேலைக்கேற்ப நியாயமான வருமானம் கிடைக்கும். ஆனால் குடும்பத்தில் சிறிய கலகலப்புகள் இருக்கலாம். அதிர்ஷ்ட நிறம் நீலம், அதிர்ஷ்ட எண் இரண்டு. செவ்வாய்க்கிழமையில் கேது பகவானை வழிபடுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். தொழில், பணியிடம் ஆகியவற்றில் உங்கள் திறமை வெளிப்படும். குடும்பத்தில் அன்பும் ஒற்றுமையும் பெருகும். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எண் ஒன்று. அனுமான் சக்தி வழங்குவார், அவரை வழிபடுங்கள். கன்னி ராசி நண்பர்களே, இன்று பணம் சேரும். ஆனால் அதே சமயம் செலவும் அதிகரிக்கலாம். எதிர்பாராத வழிகளில் புதுவித வாய்ப்புகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் ஏழு. முருகனை வழிபட்டு சிறு குழந்தைகளுக்கு மதுரப்பன் கொடுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்று உடன்பிறந்தோர்கள் மற்றும் நண்பர்களுடன் வாக்குவாதம் வேண்டாம். புதிய தொடர்புகள் உண்டாகும். பணவரவு சாதாரணமாக இருக்கும். அதிர்ஷ்ட நிறம் கோரல், அதிர்ஷ்ட எண் மூன்று. அரச மரத்தின் கீழ் விளக்கேற்றுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். தொழில், வியாபாரம், வேலை ஆகியவற்றில் முக்கிய முடிவுகள் எடுக்கலாம்.
ஆனாலும் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அதிர்ஷ்ட நிறம் கருப்பு, அதிர்ஷ்ட எண் எட்டு. காளி தேவியை வழிபட்டு அரிசி தானம் செய்யுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்று முக்கியமான முடிவுகள் எடுக்க சிறந்த நாள். உங்கள் தொழில், வியாபாரம் முதலியவற்றில் நல்ல மாற்றங்கள் வரலாம். அதிர்ஷ்ட நிறம் நீலம், அதிர்ஷ்ட எண் நான்கு. தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்று திடீர் செலவுகள் அதிகரிக்கலாம். பயணங்களுக்கும் நல்ல வாய்ப்பு. கவனமாக செயல்படுவது நல்லது. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல், அதிர்ஷ்ட எண் பத்து. சந்திரனுக்கு கதிரை கஞ்சி அபிஷேகம் செய்யுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் மனநிலை சிறப்பாக இருக்கும். புதிய முதலீடுகளுக்கு வாய்ப்பு கிடைக்கும். குடும்பத்தில் நல்ல சந்தோஷம் காணலாம். அதிர்ஷ்ட நிறம் நீலம், அதிர்ஷ்ட எண் பதினொன்று. கிருஷ்ண பகவானுக்கு வெண்ணெய் அபிஷேகம் செய்யுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களின் செயல்பாடுகளால் மற்றவர்களிடையே நல்ல மதிப்பும் பெயரும் கிடைக்கும். பணவரவு சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் அன்பு, ஒற்றுமை அதிகரிக்கும். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு, அதிர்ஷ்ட எண் பன்னிரண்டு. கோதுமை, சர்க்கரை தானம் செய்யுங்கள். இன்றைய நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.